எஸ்தரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆமான் மொர்தெகாய் குறித்து சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், தன்னுடைய நண்பர்களோடும் மனைவியோடும் சொல்ற, ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய், ஆனாலும் எங்க எல்லாம் பைபிள்ல ஆனால் அப்படின்னு ஒரு வேர்டு போட்டு வசனம் வருதோ அந்த வசனத்தை கொஞ்சம் கவனிக்கணும், நிறுத்தி வாசிக்கணும். அதுல அந்த வேர்டு ஏதோ ஒரு வேல்யூவான வேர்டு. அவன் சொல்றான், எவ்வளோ உயர்வு எவ்வளோ வந்தாலும் யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிறதை நான் காணும் அளவும் அவையெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னா. சத்தம் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப கவனிங்க, நான் மொர்தெகாய்க்காய் நான் சல்யூட் அடிக்க அடிக்க வேண்டிய ஒரு காரியம், இவ்வளவு தூக்குமரம் ஆயத்தம் பண்ணாச்சு, நாள் குறிக்கப்பட்டாச்சு, இவன் நிமித்தம் முழு யூத ஜனங்களை மறிக்க போறாங்க. ஆனாலும் மொர்தெகாய் ஆமானுக்கு காலில் போய் விழவில்லை. அவன் உறுதியா இருந்தான். ரெட்டுடுத்தான், சாம்பல்ல உட்கார்ந்தான். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். தன் வஸ்திரத்தை கிழித்தான், அலறினான். ஆமேன். அதுக்கு முந்தின இடத்த வரும் அவன் நாலு ஒன்று நகரத்தின் பாதியிலிருந்து வாசிக்க, சாம்பல் போட்டுக்கொண்டு மொர்தெகாய் அறிந்தபோது தன் வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோடு என்ன செய்தான்? அலறினான். இந்த செய்தியை கேட்ட எப்படி அலறாம இருக்க முடியும்? இவன் மட்டும் மறிக்கிறான்னு பரவாயில்ல, நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் இருக்கிற அத்தனை யூத ஜனங்களும் கொலை செய்யப்படணும், ராஜாவினால் சட்டம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அலறினான். ஆனாலும் மொர்தெகாய் ஆமானுக்கு காலில் போய் விழல. அவன் போய், சரி நான் உன்னை வணங்கல, அதனால தானே நீ இந்த செய்கிற, சரி நான் உன் காலில் விழுகிறேன், நான் வணங்குறேன், என்ன வேணாலும் சரி, தயவு செய்து என்னையும் என் என்ன கொன்னாலும் பரவாயில்ல, என் யூத ஜனங்களை நீ காப்பாற்று அப்படின்னு மொர்தெகாய் ஆமானுக்கு காலில் போய் விழவே இல்லை. அவன் உறுதியாக இருந்தான். ஹலோ ஹலோ ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உறுதிக்கு ஆப்போசிட் என்ன தெரியுமா? ரொம்ப கவனிங்க. உறுதிக்கு ஆப்போசிட் சாத்தான் உள்ள இருந்து சொல்ற ஒரு வேர்டு, இந்த இந்த ஒரு டைம் மாத்திரம், கொஞ்ச நேரம் தானே, இந்த ஒரு டைம் தானே. ஸோ என்ன சொல்லியிருப்பான்? ஒருக்கா மட்டும் ஆமானுக்கு காலில் போய் விழுந்துரு, ஒருக்கா மட்டும் ஆமானை வணங்கிரு, இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும். ஆமே, பிரச்சனை சால்வ் ஆகாட்டாலும் பரவாயில்ல, மொர்தெகாய் ஆமேன் எடுத்த அந்த அரி இதுல உறுதியாயிருந்தான். முதல்ல சொன்னேன், மோசே செய்ய போகிறதுல உறுதியா இருந்தான், மொர்தெகாய் அறிந்த சத்தியத்திலே உறுதியாயிருந்தான். சொல்லுங்க இந்த வேலை, அறிந்த சத்தியத்தில். சவுண்டு போயிட்டு சவுண்டு போயிட்டு சொல்லுங்க, அறிந்த சத்தியத்தில் மொர்தெகாய் உறுதியாயிருந்தான்.
ஆமென். அவன் அவன் மாறல சார். ட்ராக். ஒருவேளை மொர்தெகாய் காலில் விழுந்திருந்தா ஏதாவது கிடைச்சிருக்கலாம். அவன் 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 சந்திச்ச பிரச்சனை அவ்வளோ மோசம். ஆனாலும் மொர்தெகாய் உறுதியா இருந்தான். ஹலோ, ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இதனால வந்த விளைவு என்னன்னா, இவன் நிமித்தம் இவனுடைய உறுதி மற்றவர்களையும் தாக்கினது. இவன் உறுதியா இருந்தான், இவனை மட்டும் தாக்கல. எப்படி நூற்றி இருபத்தி ஏழு நாடுல உள்ளவர்களையும் தாக்கினது இவன் உறுதியா இருந்தனால் வந்த விளைவு. ஆனாலும் மொர்தெகாய் உறுதியா நின்றான். சத்தம் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை இன்னும் சொல்றேன், அந்நிய தேசத்தில் அறிந்த சத்தியத்தில் மொர்தெகாய் உறுதியாக நின்றான். அந்நிய தேசத்துல சத்தம் ஒரு ஆமென். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. பெங்களூர்ல போனப்போ அங்க சிலர் சொன்ன ஒரு வேர்டு என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தும் திருநெல்வேலிருந்து வருகிற அநேக வாலிப பிள்ளைங்க இங்க வரும்போது, இங்கண்டு அங்கிருந்து ஊர்லேருந்து வரும்போது நல்லா இருப்பாங்க. ரெண்டே மாசத்துல அவங்க கேரக்டர் எல்லாம் சேஞ்ச் ஆகுது. அவங்க ட்ரெஸ்ஸிங் மாறுது. அடுத்து பேண்டும் சட்டையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து அவிய லைஃபே மாறுது. சோத்திரம். அங்கே இருக்கிற ஆவிக்குரிய சபையில் உள்ள ஊழியர்களும் சொல்லுகிற வேர்டு புரிகிறவங்க ரலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி சொன்னாங்க, வெளியூர் இங்கொண்டு வந்து தான் இது பண்ணாங்க. ஏன் உறுதி இல்லையே, உறுதி இல்லையே. கொஞ்சம் வெளியே பிள்ளைகளை படிக்க அனுப்புனா அனுப்புனா இங்கொண்டு போகும்போது பிள்ளையா போகுது, பையனா போகுது, வரும்ப பியாயா வருது. சோத்திரம். ட்ரெஸ்ஸிங் மாறுது, தலை மாறுது, அப்புறம் பெயிண்ட் அடிச்சாம வெளியே இறங்க முடியலை, அப்படிதான் மாறுறாங்க. போட்டிருக்க செருப்புக்கு விதம் மாறுது. சோத்திரம். எல்லா அவயங்களும் மறைத்து ட்ரெஸ்ஸு போட்ட வஸ்திரம் இப்போ மாறி இப்போ இப்போ என்ன சொல்ல எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிக்குது. ஹலோ, அவ்வளோதான், ஃபியூச்சர் இதாகும், பாதிக்கப்படும். நான் சொல்றது எத்தனை தெளிவாக புரிகிறது. அந்நிய தேசத்திலும் அறிந்த சத்தியத்தில் மொர்தெகாய் உறுதியாய் நின்றான். புரிகிறவங்க சத்தமாய் ஆமே. ஸ்ட்ராங்கா அது அது அவனை மட்டும் இல்லை, அவனை சேர்ந்தவர்களையும் பாதித்தது. சட்டம் அதற்கு அந்த உறுதி நிமித்தம் அவர்கள் எதிராக சட்டம் கூட ஏற்றப்பட்டது. ஆனாலும் மொர்தெகாய் விட்டு கொடுக்கல. நடந்தது மொர்தெகாய் அல்ல தூக்கு மரத்துல தொங்குனது, விரோதமாய் உறுதியா நின்றதை எதிர்த்த ஆமான் தான் தூக்கு மரத்திலே தொங்கினான். நான் போன பயனில் சொன்ன வார்த்தையை சொல்லுகிறேன், அவனுடைய முழு உத்தரவாதத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்தார்.
பொருட்படுத்தாரா? உறுதியா நின்றவன் அந்நிய தேசத்தில் அவர்களோடு மாறி உரு மாறாமல் உறுதியா நின்றவன் அந்த தேசத்திலேயே கர்த்தர் உயர்த்தினார். அந்நிய தேசத்திலே உறுதியா நின்ற எஸ்தரை அந்த தேசத்துக்கே கர்த்தர் ராணியாய் மாற்றினார். சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வாலிப தம்பி மாறுங்க, தங்கச்சி மாறுங்க. சோத்திரம். நீங்க இங்கே இருக்கிறீங்க, எப்பவும் நீங்க இங்கே இருக்க மாட்டீங்க, எங்களுக்கு எனக்கு தெரியும். அதனால தான் நான் ரிஸ்க் எடுத்து யூத் ப்ரேயர் நடத்துறது. நீ சென்னைக்கு போனாலும் சரி, பெங்களூர் போன படிப்புக்கு வேலை போனாலும் சரி, இல்லை லண்டனுக்கு போனாலும் சரி, நீ அறிஞ்ச சத்தியத்தில் அந்த தேசத்தில் உறுதியா நின்றால் உன் தலை மென்மேலும் உயர்த்தப்படும். பாஸ்டர் பார்க்கல, அப்பா பார்க்கல, ஹலோ அம்மா பார்க்கல, அதனால நம்ம இஷ்டத்துக்கு போவோம்னு சொல்லி நீ ட்ராக் மாறினா நஷ்டம் யாருக்கும் இல்லை, உனக்கு தான். உன்னுடைய ஃபியூச்சர் தான் ஸ்பாயில் ஆகும். இது ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா, ஹalleluya. அவன் நைட்டு அங்கே கூப்பிடுறான் இங்கே கூப்பிடுறான்னு உடனே யாரும் பார்க்கல. நோ, உறுதியான இல்லை. ஒருவேளை நீ முட்டாள் மாதிரி தெரியலாம், ஆனால் அவர்கள் முன்னாடி கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். மொர்தெகாய் வணங்காத உடனே அவனுக்கு தெரிஞ்சு இந்த இவன் ஒரு முட்டாளா இருக்கிறான், நாங்க வணங்குறோம்ல, நீ வணங்கிட்டு போக வேண்டியதானே. பாத்தியா இன்னைக்கு நீ அலறிட்டு இருக்கிறா, ரெட்டுடுக்கிற, சாம்பல்ல இருக்கிற உன் நிலைமைய பாத்தியா, பரியாசம் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அலறினான், சாம்பல்ல உட்கார்ந்தான், வஸ்திரத்தை கிழித்தான். ஆனாலும் மொர்தெகாய் ஆமானுக்கு காலில் போய் விழவில்லை. உறுதியா இருந்தான், உறுதியா இருந்தான். ஆண்டவருக்கு காலில் போய் விழுந்தான், உபவாசம் இருந்தான். பைபிள் சொல்லுது, காரியம் மாதலாய் முடிந்தது. பரியாசம் பண்ணினவர்கள், ஏளனமாய் பார்த்தவர்கள் நடுவே கர்த்தர் மொர்தெகாவின் தலை மொர்தெகாயின் தலையை கர்த்தர் உயர்த்தினார். அறிந்த சத்தியத்தில் உறுதியா நில்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். சண்டே வெண்வஸ்திரம் உடுக்கிற உடுக்குறீங்க, நான் வற்புறுத்தலை, இது நல்ல ஒரு அனுபவம். இனி கொஞ்சம் செழிப்பு தந்த உடனே ஏன் கள்ளர் உடுக்கிற பாவமான்னு கேட்டுட்டு இருக்காதுங்க. கள்ளர் உடுக்கிற பாவம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஆனால் இந்த மேன்மையை விட்டு இறங்காதுங்க. புரிகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல சத்தியத்தில் கட் நில்லுங்க. அவங்க நான் சொல்கிறேன், அதனால சில பாதிப்புகள் வரும், நான் இல்லைன்னு சொல்லவே வரல, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். பெற்றோர், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியாக நில்லுங்க. உங்கள் தலைமுறைகளை கர்த்தர் உயர்த்தி வைப்பார்.